சிறுவன் கடத்தல் விவகாரம், தோட்டத்தில் உயிரை மாய்த்த ஐ ஏ எஸ் அதிகாரி மனைவி, உடலை பெற கணவர் மறுத்த சோகம். மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜலட்சுமி. இவருக்கு ஏராளமான சொத்து உள்ளதாக கூறப்படுகிறது. இவருடைய மகன் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த பதினொன்றாம் தேதி ஆட்டோவில் பள்ளிக்கு சென்ற மாணவனை ஆட்டோ ஓட்டுநர் பால்பாண்டியோடு சேர்த்து ஒரு கும்பல் கடத்தியது. பின்னர் சிறுவனின் தாயை தொடர்பு கொண்ட கடத்தல் கும்பல் இரண்டு கோடி கொடுத்தால் சிறுவனை விட்டுவிடுவதாகவும் போலீசுக்கு போனால் உன் மகனை உயிருடன் பார்க்க முடியாது என்று மிரட்டியுள்ளது. இதனால் பயந்து போன சிறுவனின் தாயார் ராஜலட்சுமி போலீசில் புகார் கொடுத்தார். செல்போன் டவர் மூலம் கடத்தல் கும்பலை காவல்துறையினர் கண்டுபிடித்து விரட்டினர். இதையடுத்து போலீசார் விரட்டுவதை அறிந்த கடத்தல் கும்பல் சிறுவனை விட்டுவிட்டு தப்பியோடினர். ஆனாலும் விடாத போலீசார் கடத்தல் கும்பலை சேர்ந்த நான்கு பேரை கைது செய்தனர். விசாரணையில் இந்த கடத்தல் சம்பவத்தில் குஜராத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருக்கும் ரஞ்சித் குமாரின் மனைவி சூர்யாவுக்கு தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கிடையே போலீசுக்கு பயந்து குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தோட்டத்தில் சூர்யா விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். கடந்த சில மாதங்களாக சூர்யா குஜராத்தில் வசிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் போலீசார் ஒரு கடிதத்தை கைப்பற்றியுள்ளனர். அதில் தனக்கும் சிறுவன் கடத்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலினும் உதயநிதியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சூர்யா தனது கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் குஜராத்தில் பிரேத பரிசோதனை செய்த பிறகு சூர்யாவின் உடலை அவரது கணவர் ரஞ்சித் குமாரிடம் ஒப்படைக்க போலீசார் முடிவு செய்தனர். ஆனால் அவர் உடல் வாங்க மறுத்துவிட்டார். இதையடுத்து சூர்யாவின் உடல் அவருடைய சொந்த ஊரான மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
மூணு மணிக்கெல்லாம் குஜராத் வந்துட்டு வந்து என் மகளை பார்த்துட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தப்போ போலீஸ் ஸ்டேஷனில் என் மகன் ரெண்டு கம்ப்ளைண்ட் அவள் கைப்பட எழுதுன லெட்ரு கொடுத்தாங்க. அதில் ராஜலட்சுமி தான் பியூட்டி பார்லரையும் அந்த காம்ப்ளெக்ஸையும் பிடுங்கி காசு தரேன்னு ஏமாற்றிட்டான்றதை அவள் கைப்பட எழுதின கடிதத்தை போலீஸ்காரவங்க எடுத்து வச்சு என் கையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதான் இதுக்கு தான் ஆதாரம். ரெண்டாவது, என் பிள்ளைய யாராவது அவங்க மாமாவும் அவங்கள வச்சு பப்பீஸ் ஹோட்டலில் வச்சு என் மகளை மிரட்டினாலாம். அதில் லெட்டரில் என் மகன் எழுதி வச்சுருக்கா. என் சாவுக்கு காரணம் ராஜலட்சுமின்றதையும் எழுதி வச்சிருக்கா. என் சாவுக்கு காரணம் ராஜலட்சுமின்றதை என் பிள்ளை எழுதி வச்சிருக்கு. இன்னைக்கு என் பிள்ளையும் எல்லாரும் சேர்ந்து காசு பணத்துக்காக மிரட்டி எழுதி வச்சு வாங்கிட்டாங்க. என் பிள்ளை ராஜலட்சுமியால் தான் செத்து போச்சுன்னு இங்கே இருக்கிற லெட்டரில் ரெண்டு லெட்டர்லையும் முதலமைச்சருக்கும்.